ஹலோ வியூவர்ஸ், அனைவரும் வணக்கம். ஒரு பெண்ணு, அவ பேரு நீலம். நீலம் பார்க்கறது ரொம்ப அழகா இருப்பா. அவளுடைய அப்பா அவளுக்கு எப்படியாவது திருமணம் செஞ்சு வைக்கணும்னு ரொம்ப நாளே கனவு. ஏன்னா தனது மகளுக்கு வயசாயிட்டே போயிட்டு இருக்கு, இதுக்கு மேலேயும் தனது மகள் வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால அவருடைய மகள் நீலத்துக்கு அகமது என்ற ஒரு மணமகனை தேர்ந்தெடுத்து கல்யாணம் முடிக்கிறாரு. மணமகன் வீட்டுக்கு அவர் அனுப்பிடுறாரு. முதல் அறைக்கு அகமது அங்க நுழையிறான். இப்ப அகமது அவரிடம் கேட்கிறான், ஆ நீ ரொம்ப அழகா இருக்க, இப்படிப்பட்ட ஒரு அழகை நான் இதுவரையும் பார்த்ததே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு பெண்ணு, எவ்வளோ பெண்ணை எனக்காக எங்க அம்மா பார்த்தாங்க, ஆனா எனக்கு யாருமே பிடிக்கல, எனக்கு பிடிச்ச ஒரே பெண்ணு நீ தான் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு நீலம் ரொம்ப சந்தோஷமா வரா. இப்பதான் அவன் சொல்றான், நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணி ரெண்டு மாசம் ஆகுது, ரெண்டு மாசமும் நான் உன்னோட எவ்வளவு பேசணும்னு நினைப்பேன், ஆனா உன்னோட பேசவே முடியல, எனது ஆசையெல்லாம் நான் உன்னோட சொல்லணும்னு நினைப்பேன், ஆனா சொல்ல முடியல அப்படின்னு அவன் சொல்றான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே, இப்ப எல்லாத்தையுமே நம்ம கலந்து பேசலாமே அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா அவன் கடைசியா சொன்னதுதான் அவளுக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சியாவது. எனது அம்மா உன்னை சுத்தம் பிடிக்கலன்னு சொன்னாங்க, ஆனா எனது அம்மாவிடம் எனக்கு ரொம்பவே இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, கட்டினா இந்த பொண்ணை தான் கட்டுவோம்னு நான் சொன்னேன் அப்படின்னு அவன் சொல்றான். மேலும் அவன் சொல்றான், உனது அப்பா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னாரு, எனது வாழ்நாள் முழுவதும் சம்பாதிச்சாலும் இவ்வளவு சம்பாதிக்க முடியாது, எனக்கு மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதே பெரிய கஷ்டம், என்னால முடியாது, அதை உங்க அப்பா கொடுக்குறேன்னு சொன்னாரு, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவன் சொல்றான். எங்க இந்த பணம்னு கேக்குறான். இப்ப அவ பயங்கரமா அதிர்ச்சி ஆவறா. என்னது பணமா, என்னடா அப்பா எதுவுமே சொல்லி அப்படின்னும் அவ சொல்றா. இதை கேட்டு அகமது பயங்கரமா கோவப்படுறான். உண்மையே சொல்லியா, ஆ இப்பவே நான் உன்னை விவாகரத்து பண்றேன், தலாக் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆவறா. உடனே கிளம்பு, உனது அப்பா வீட்டுல விட்டுறேன்னு சொல்லிட்டு அவனோட அப்பா வீட்டுல கொண்டு விட்டுறான். அவளும் பயங்கர சோகமா வந்து அழுகுறா, கதறா. இப்ப மறுநாளாவது இப்ப அவனுடைய அம்மா பால்ல மஞ்சத்தூள் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். நீலமும் பயங்கரமா கதறிட்டு அழுகுறா, அந்த பாலை குடிக்கிறா. இப்படி நடந்துருச்சு, அப்பா என்னிடம் ஏன் இந்த உண்மையை சொல்லல அப்படின்னும் நீலம் கேக்குறா. ஆ இருபது லட்ச ரூபா பணம் தரதா அப்பா அவனிட்ட சொல்லிருக்காரு, ஆனா பணம் தரல, ஏன் இப்படி அப்பா ஏமாத்தினாரு, ஏன் இப்படி எனக்கு மோசடி செஞ்சாரு அப்படின்னும் அவ சொல்றான். அவருடைய அம்மா சொல்றாங்க, இந்த பாலை குடி எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப நீலமும் அந்த பாலை குடிக்கிறா. அதுக்கு மேல அவளால பேசக்கூட முடியல, அப்படியே படுத்திருக்கிறா. இப்ப அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாக்கிறதுக்காக சும்மா கண்ணை முன்ன மாதிரி அவ வந்து சும்மா படுத்திருக்கா. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் அவங்க வீட்டுக்கு வராங்க. இப்ப நீலத்துக்கு இப்படி ஆயிடுச்சு, உண்மையா அந்த பெண்ணு பாவம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பல பேரும் பல விதமா பேசுறாங்க. அவனுடைய முகத்தை முழிக்க கூட நீலத்தால முடியல. மரம் விடிது. அவனோட அப்பாவிடம் அவ பேசவே இல்லை. அவன் அப்பா பார்த்து ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னும் அவ கோபமா கேட்டு அழுகுறா. நீங்க கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க, அது ஏன் பண்ணீங்க, நீங்க நினைச்சிருந்தா எத்தனை லட்சம் வேணாலும் அவருக்கு வந்து கொடுத்துருக்கலாம், ஆனா ஏன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கல அப்படின்னு அவ கோவப்பட்டு அழுகுறா. அப்பா அவர் கேட்கிறாரு, ஒரு தட்டுல பிரியாணி வச்சிருக்கேன், ஒரு தட்டுல சாக்லேட் வச்சிருக்கேன், எது நீ முதல்ல எடுப்ப அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. இப்பதான் நான் சாக்லேட் தான் எடுப்பேன், எனக்கு சாக்லேட் தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சுவையா இருக்குன்னு சொல்றா. ஆ இதுதான் நான் செஞ்சேன், நானும் சாக்லேட்டா ஒன்னை கொடுத்தேன், பிரியாணிக்கு பதிலா பணத்தை சொன்னேன். அதாவது அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லோரும் பேசிக்கிட்டாங்க, இவன் ஏற்கனவே ரெண்டு மூணு பெண்களை கல்யாணம் பண்ணிருக்கான், ஆனாலும் இவன் பண பேராசையால யாருமே இவங்க கூட தங்கல அப்படின்னும் அவங்க சொன்னாங்க. இதை கேட்டு எனக்கு பயங்கர ஆச்சரியம். இந்த நேரத்தில் தான் அவருடைய அம்மா என்னோட மகனுக்கு வரதட்சணை என்ன கொடுப்பேன்னு கேட்டாங்க. நான் இருபது லட்ச ரூபா தரேன்னு சொன்னேன். ஆனா அவன் என்ன பண்றான்னு பாக்கிறதுக்காக தான் நான் வந்து தரேன்னு சொன்னேன். இப்ப உன்னை இருபது லட்ச ரூபா தான் முக்கியம், நீ தேவையில்லைன்னு சொல்லிட்டான். அப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளை கண்டிப்பா உன்னை நல்லா வச்சிருக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்ப நீலம் கொஞ்சம் அமைதியாவரா. இப்ப அப்படியே படுத்து தூங்கிறா. இப்ப மறுநாள் எழுந்திருக்கிறா. அவளால இயல்பா நடமாட முடியல. இப்ப கொஞ்ச நாள் ஆகுது, திரும்பவும் கல்யாணம் பேச்சு வந்துருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப ஒரு மாப்பிள்ளை பாக்குறாங்க. இப்ப அதே போல கல்யாணம் முடியுது. கல்யாணம் முடிஞ்சு முதலூர் வராங்க. இப்பதான் முதலூர்ல அதே போல அவன் வந்து கேட்கறான், இப்படியான ஒரு அழகை நான் பார்த்ததே இல்லை, அப்படி ஒரு அழகு தான், உன்னை போல ஒரு அழகான பெண்மணி இந்த உலகத்திலே இல்லை அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப இவன் மேல என்ன சொல்ல போறான்னு அவ காத்துட்டே இருந்திருக்கிறா. மேல அவன் சொல்றா, எனது அப்பா உன்னிடம் ஏதாவது சொன்னார் அப்படின்னு அவ கேட்கிறா. அப்பதான் அவன் சொல்றான், ஆ நான் உன்னை பொண்ணு பார்க்க வரதுக்கு முன்னாடி பல நிறுவனங்கள்ல ஏறி இறங்கினேன், எனக்கு ஒரு இடம் கூட வேலை செட் ஆகல, ஆ எனக்கு சம்பளமும் ரொம்ப கம்மி தான், இருபதாயிரம் மட்டும்தான் எனக்கு சம்பளமா கிடைக்குது, அந்த சம்பளம் போதல, இதையும் நான் சொன்னேன். சரி பரவாயில்ல, உனக்கு ஏதாவது ஆசை இருக்கான்னு கேட்டாரு. அப்பதான் நான் ஒரு இருபது லட்ச ரூபா இருந்தா ஏதாவது நான் பிசினஸ் பண்ணுவோம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு உங்க அப்பா சிரிச்சுட்டே இருந்திருந்தாரு. அப்பதான் நினைச்சேன் அப்பதான் நினைச்சேன் என்னால் உழைக்க முடியும்னு நினைச்சேன், அதனாலதான் என்னை மட்டும் நம்பி நான் வாழ்ந்திருக்கேன்னு சொல்றான். இதை கேட்டு நீலமும் ரொம்ப சந்தோஷமா வரா. நேரத்தில் தான் அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஏதோ ஒரு செய்தி வந்து கேட்கறான். அந்த செய்தியை கேட்டு ஒரு நிமிஷம் திகைச்சு போறான். இப்போ உடனடியா நான் உன்னை விவாகரத்து பண்றேன், தலாக்குன்னு சொல்றான். இப்போ அவளுக்கு எதுவுமே புரியல. நல்லா தானே பேசிட்டு இருந்தான், ஏன் தலாக்கு சொல்றான் அப்படின்னு, ஏன் விவாகரத்து பண்றான் அப்படின்னு அவ புரியாம அவ அழுதுட்டு இருக்கா. இப்ப திடீர்னு அவன் வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். அவளுக்கு ஒண்ணுமே புரியல. ஆஹ் இப்பதான் வந்து வீட்டுக்கு வரா, கட்டிலையும் உட்கார்றா. இப்ப அவருடைய அம்மா அங்கிருந்து பால்ல மஞ்சள் போட்டு எடுத்து வராங்க. அந்த பாலை குடிக்கிறா. ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறா. இப்படி அப்பா செய்வார்னு நான் ஒருபோதும் நினைச்சு பார்த்ததில்ல. ஆனா ஒரு பெத்த மகள்னு பார்க்காம இப்படி என்னுடைய மனதை காயப்படுத்துறாரு அப்படின்னு அவ தேம்பி தேம்பி அழுகுறா. எல்லாம் சரியாயிடுமா, நல்லதே நடக்குன்னு நினைச்சுக்க அப்படின்னு அவ சொல்றா. இப்பதான் திரும்ப அவருடைய அப்பா வர்றாரு. அவருடைய அப்பாவிடம் ஏப்பா இப்படி பண்ணீங்க, இப்படி பண்றதை விட சாகடிச்சிடலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்பதான் அவருடைய அப்பா சொல்றாரு, ஆ ஆமா உன்னை உண்மையா நேசிக்கிறவனா இருந்தா அவன் போயிருக்க மாட்டான். ஆ நீ நீளத்தை விவகாரத்து பண்ணா உனக்கு ஒரு லட்ச ரூபாய் உடனே கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னதால உடனடியா உன்னை விவகாரத்து பண்ணான். அவனுக்கு பணம் தான் முக்கியம், நீ முக்கியம் இல்லை, உனக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும், நல்ல ஒரு மாப்பிள்ளை உனக்கு கண்டிப்பா கிடைப்பான், அதனால காத்துரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப சரி அப்படின்னு அவளும் அப்படியே படுத்துக்கிறா. ரொம்ப வேதனைப்படுறா. ஊர் மக்களும் பல பெண்களும் பல விதமா பேசுறாங்க. ஆ இந்த பெண்ணை பாருங்க, இந்த பெண்ணு ரெண்டு மூணு முறை கல்யாணம் பண்ணிட்டா, ஆனாலும் இந்த பெண்ணை கல்யாணம் பண்றவங்க தீங்குதான் நடக்கும் அப்படின்னு பல பேரும் பல விதம் பேசுறாங்க. இதை கேட்டு மேலும் மேலும் வந்து அழுகுறா. இப்ப கொஞ்ச நாள் வீட்லயே முடங்கியிருக்கா. இப்ப வீட்டை விட்டு அவ வெளியே வரல. இப்ப திரும்பவும் நீளத்துக்கு திருமண ஏற்பாடு நடக்குது. திரும்பவும் ஒரு மாப்பிள்ளை வந்து வரான். ஆ அவனும் திருமணம் செய்யறான். அவனும் முதலிரவுல வந்து உட்காந்துருக்காங்க. நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்றான். அதே போல ஏற்கனவே உனக்கு மூணு முறை விவகாரத்தை அனுப்பிச்சுன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன், ஆனா அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை அப்படின்னும் அவன் பேசிட்டு இருக்கான். நீ அப்படி ஒரு அழகு, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்றான். இந்த இடத்துல தான் யாரோ வெளியில கூப்பிடுறாங்க. அவன் போன அடுத்த நிமிஷத்துலயே உடனடியா நான் உன்னை விவகாரத்து பண்றேன்னு சொல்றான். அவனும் அவனும் அதே போல விவகாரத்து பண்றான். இப்ப ரொம்ப மனம் நொந்து போய் அவன் வந்து படுத்திருக்கா. திரும்பவும் அவருடைய அப்பாவிடம் பேசல. திரும்பவும் அதே போல பால் கொண்டு வராங்க. அவ அமைதியா வந்து படுத்திருக்கா. இப்ப அவ அப்பாவிடம் அவ பேசவே இல்லை. அவருடைய அப்பா நொந்து போய், அம்மா நீ என்ன பேசல அப்படின்னா என்னுடைய கையாலேயே என்னோட உயிரை மாய்ச்சிப்பேன், ஆனா நல்லதே நடக்குன்னு மட்டும் நினைச்சுக்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப அவன் ரொம்ப அமைதியாவரா அடுத்த கல்யாணத்துக்கும் தன்னை தயார்படுத்திக்கிறான். இந்த இடத்துல தான் ரிஸ்வான் ஒருத்தனை அறிமுகப்படுத்துறாங்க. மாப்பிள்ளை வரான், நான் ரிஸ்வானிடம் தனியா பேசணும்னு சொல்றான். அதே போல ரிஸ்வானும் தனியா இறக்கி வரான். இப்பதான் எல்லா விவரத்தையும் சொல்றான். நான் ஏற்கனவே மூணு முறை விவாகரத்து வாங்கிட்டாங்க, ஆ நீ என்ன உண்மையை நேசிக்கிறதா இருந்தா நீ என்ன திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு அவ சொல்றான். இப்ப சரி அப்படின்னு அவனு சொல்றான். திருமணமும் ஆகுது. இப்ப முதலிரவுல அதே போல அமர்ந்திருக்கா. இப்ப அவன் உள்ள வரான், அவளிடம் பேசுறான். எனக்கு உண்மையிலேயே இப்படியான ஒரு பெண்ணு கடவுள் எனக்காகவே உன்னை படைச்சிருக்காரு, உண்மையாவே உன்னை விட இந்த உலகத்துல எனக்கு வேற எதுவுமே தேவையில்லைன்னு சொல்றான். இந்த இடத்துல வெளில யார கதவு தட்டுறாங்க. இப்ப வேகமா ஓடுறான். இப்பதான் ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. இப்ப திரும்ப வரான். இப்ப திரும்ப வந்தோடனே அவன் முகத்தையே உத்து பாக்குறா, ஏதாவது சொல்லுவான்னு அவ எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். ஆனா ரொம்ப அமைதியா அவன் உட்காந்துருக்கான். ஆஹ் வந்தவங்க உன்னை விவாகரத்து பண்ணா ஒரு லட்ச ரூபாய் காசு தரேன்னு சொன்னாங்க. ஆனா என்னுடைய மனைவியை விட எனக்கு காசு பெருசு இல்லைன்னு சொல்லிட்டேன், அதனால திரும்ப போயிட்டாங்க. ஆ நான் உண்மையாவே உன்னை நேசிக்கிறேன், பணம்லாம் உனது காலடி கீழே தான் அப்படின்னும் அவன் சொல்றான். பணம்னா எப்ப வேணாலும் சம்பாரிச்சுப்பேன், பணத்துக்காக நான் உன்னை இழக்க விரும்பல அப்படின்னும் அவன் சொல்றான். நீலம் ஆச்சரியமா பாக்குறா. இப்பதான் அவளோட சொல்றா, இது போல நீ என்னை விவாகரத்து பண்ணிட்டேன்னு நீ சொல்லு, ஏன்னா எனது அப்பா தொடர்ந்து விவாகரத்து பண்ண வைக்கிறாரு, அவரோட குறிக்கோள் என்னதான் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றான். இப்பதான் சரி அப்படின்னு அவரும் வந்து அதே மாதிரியே விவாகரத்துன்னு சொல்லிட்டு தலாக்குன்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். அதே போல வீட்டுக்கு போயிட்டு அவனோட அம்மா பால் கொண்டு வராங்க. அந்த பாலை குடிச்சிட்டு படுக்கிறான். இப்ப நிறைய பெண்களை வந்து இது போல ரொம்ப தீயவ துரதிருஷ்டவாளி அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம அவ படுத்துருக்கா. இந்த இடத்துல தான் அவருடைய அம்மா வரா. அவ தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கா. இப்பதான் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நல்லதே நடக்கும்னு சொல்றாங்க. ஆ மறுநாள் விடியுது, வழக்கறிஞரும் வர வைக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. ஆ இப்பதான் ரிஸ்வான் அங்க வரான். ரிஸ்வானிடம் என்ன நடந்ததுன்னு கேக்குறாரு அவருடைய அப்பா. அப்பதான் அவன் சொல்றா, இது போல நான் உள்ள போனேன், உள்ள போனோடனே கண்ணாமண்ணு நீலம் வந்து அடிச்சா, அதனால எனக்கு பிடிக்கல, உடனே நான் விவாகரத்து பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீலமும் கதறி அழுகுறா. அம்மா என்ன நடந்தது, ஏன் என்ன திரும்ப திரும்ப விவாகரத்து வந்து வாங்க வச்சிங்க, என்ன நடக்குது அப்படின்னும் அவன் வந்து கேட்கிறா. இப்ப அவனோட அம்மா சொல்றா, இவரு உன்னுடைய அப்பா இல்ல, இவர் வரத்துக்கு முன்னாடி உனது அப்பா தான் என்னுடைய மிகப்பெரிய சொத்து, அவரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், திடீர்னு அவருக்கு உடல்நல குறைவு வந்து ஏற்பட்டது. இந்த இடத்துல தான் அவரை இன்னும் ஆறு மாசம் கூட உயிரோட இருக்க மாட்டாருன்னு சொன்னாங்க. இப்பதான் அவர் ஒரு உயில் ஒன்று எழுதினாரு. அதாவது நீளத்துக்கு காரணம் கொண்டும் பணப்பேரா சொல்லவனை கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது, அதுக்கு இதெல்லாம் நீ செய்யுங்க. ஆ மேலும் இவருக்கு பதினெட்டு வயசு ஆனவர்படு இந்த சொத்து நேரடியாக நீளத்துக்கு போய் சேரும் அப்படின்னு அவர் எழுதிட்டு இறந்துட்டாரு. அதே நேரத்தில் அவரே எனக்கு இவரை திருமணமும் செஞ்சு வச்சாரு. அவர் இறந்துட்டாரு. இதுதான் நடந்தது, இதனால தான் உனது அப்பா பேரை காப்பாற்றுறது தான் இவ்வளோ விஷயம் பண்ணணும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்போ நீலம் அங்கேயே கண்ணீர் விட்டு அழுகிறா. எல்லாருக்கும் ஆச்சரியமாகுது. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம்.